எல்லாத்தையும் திடீர்னு வர சொன்ன உடனே எதுக்கு என்ன ஏது அப்படிங்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கு எல்லாம் கேள்விக்குறியாவே இருந்திருக்கு. ஏன் கூப்பிட்டாரு, எதுக்காக வேண்டி, என்ன ஏதுன்ட்டு. இது நமது குருநாதர் நம்மளுக்கு வழி நடத்தியபடி இதுவரையிலும் நாம தியான வழியும் உபதேசத்தையும் எல்லாம் கேட்டிருக்கிறோம். கூடுமான வரையிலும் உபதேசத்தின் வழிகளில் கடைபிடிச்சு வர்றோம். ஆனா கடைபிடிச்சு வந்தாலும் நமது வழக்கில கலாச்சாரம் என்ற நிலைகள் நாம வாழ்ந்தவங்க. அதாவது இந்து மதத்தில் எடுத்தோம்னா சிவ கலாச்சாரம், விஷ்ணு கலாச்சாரம், தேவி கலாச்சாரம் என்ற நிலைகள்ல கலாச்சாரங்களை அடிப்படையை வச்சு ஆச்சாரங்களை வச்சுதான் நம்ம இயக்கி வந்திருக்கிறோம், இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நாம இன்னைக்கு மட்டும் நாம இதை செய்யலை. நாம தாய் கருவில் இருக்கும் போதே கூட அது அதிகமா இந்த கலாச்சார அடிப்படையில் தான் அனுஷ்டானம் இல்லைன்னா ஆச்சாரப்படி செய்து வந்திருக்கிறாங்க. அது தாய் கருவில விளைய போகும்போது இந்த உணர்வு வந்துடுது. இப்போ உயிரினங்கள்ல எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொன்றும் குழவிக்கு தன் புழுவை எடுத்து நீ மீண்டும் தன் இனத்தை விருத்தி செய்யுன்னு சொல்லிட்டு குழவிக்கு யாரும் சொல்லலை. ரெண்டாவது, பிறந்த உடனே தாய்ப்பால் கொடுக்கணும்னு யாருக்கும் சொல்லலை. ஆனா மனிதனாகும் போது மனித நிலைகளை மட்டும்தான் நம்ம காமிச்சு கொடுக்குறோம். மற்ற உயிரினங்கள் தன் உணர்வின் தொடர் கொண்டுதான் அதை அறியுது. இப்ப நாம மற்ற உயிரினங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அந்த தாய் உணர்வு கொண்டு எதுவோ அது வேற சிந்தனை இல்லாதனால அந்த உணர்வுகள் ஒருங்கிணைந்து அதனதன் பாதுகாப்புக்கு உண்டான உணர்வு சிறு குட்டியிலேயே வந்துடுது. இப்ப நாம வீட்டுல மாடு கண்ணு வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இது தாராளமா எங்க வேணாலும் போயிட்டு வருது. கண்ணு குதிக்குது, ஆடுது, பாடுது. இதே வீட்டுல வளர்ந்த இதே மாட்டை காட்டுல கொண்டு விட்டோம்னா அந்த தாய் எப்படி மறைஞ்சிருந்து இதாகுதோ இதே மாதிரி அந்த கண்ணு கண்ணு விட்டு போட்ட உடனே மாடு மேய்ச்சலுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இது ஒரு புதர்ல தான் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஏன்னா இதெல்லாம் இயற்கையுடைய உணர்வுகள் அதை எப்படி அது காக்குதுங்கிற நிலையில தான் காடுகள்லையும் நாட்டுக்கும் காட்டுக்கும் உண்டான வித்தியாசமும், நாட்டுல வரக்கூடிய உயிரினங்கள் எப்படி இருக்குது, காட்டுல வளரக்கூடிய உயிரினங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் காடு மேடெல்லாம் அலைய சொன்னாரு. ஆனா நாட்டுக்குள் எடுத்துக்கிட்டவங்களும் மனிதனா இருந்தாலும் சரி, காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய மனிதர்களும் ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு கலாச்சாரங்களை அவங்க உற்பத்தி பண்ணிட்ட நிலைகள்ல தான் காட்டுக்குள் வாழக்கூடிய மனிதனும் அவர்கள் வாழும் கடவுளும் அவர்கள் எண்ணிக்கொண்ட கடவுளும் அவரை காப்பாற்றுற கடவுளும் அவருக்குள் எண்ணத்தை எது பதிவு செய்தார்களோ அந்த பதிவின் இயக்க தொடர் தான் அவர்களுக்கு கடவுளா இருந்து இயக்குது. இது இந்த உயிர் அதாவது உடல்ல எது இழுத்து அந்த உணர்வுக்கு தக்கவாறு இணைக்கின்றதோ அது ஜீவ அணுவாக மாற்றி அது நினைவே அதுக்கு காத்து வருது. இன்னைக்கு உலகிலேயே கலாச்சாரங்கள் நிறைஞ்சது உலகம் முழுதுக்குமே நிறைஞ்சிருந்தாலும் நம் இந்திய மண்ணிலே கலாச்சாரங்கள் எண்ணில் அடங்காத நிலைகள் உண்டு. இப்ப வட இந்தியாவில் எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு இனத்திற்கும் கலாச்சாரங்கள் அந்த ஆச்சாரப்படிதான் அவங்க செயல்படுத்துறாங்க. இப்ப அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுக்குள்ள எடுத்துக்கொண்டாலும் அந்தந்த இனங்களுக்கு தக்கவாறு அவர்கள் அமைத்து கொண்ட கலாச்சாரங்கள் தான் இயங்கி வருது. ஆக இவை அனைத்தும் மனிதனை அந்தந்த வழிகளில் ஒருங்கிணைந்து இந்த மனித வாழ்க்கையில் ஒன்று சேர்ந்து வாழ்றதுக்காக காட்டிய நிலைகள் தான் இது. இதெல்லாம் அரச காலங்கள்ல அவன் ஒரு மதமாக காட்டி மதத்திற்கு கீழ் அவன் சட்டங்கள் இயற்றியதை மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் அந்த அரசன் வழிகளிலே பதிவு செய்து கொண்டு ஒரு மதமாக இயக்கினாலும் அதை ஒரு கலாச்சாரமாக மாற்றுகின்றார்கள். அரசன் வழி அவன் காட்டிய உணர்வுகளை என்ன என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று அவன் வழிவகுத்து கொடுத்ததை நாம் பாடமாக வைத்து அது நமக்குள் பதிவு செய்து அதே சில காலம் சென்று விட்டால் அதுவே கடவுளாக இயக்க தொடங்கிவிடும். அவர்கள் காட்டிய கலாச்சார நெறிகள் தான் கடவுள். ஏனென்றால் அவர்கள் உயிர் அவர்கள் சொல்லுவதை ஓ என்று இயக்கி இம் என்று உடலாக்கி எந்த உணர்வு கொண்டு சொன்னார்களோ அந்த உணர்வு இயக்கமாக மாறிவிடுகின்றது. இப்போ ஒரு குழவி புழுவாக இருக்கும்போது புழுவை எடுத்து அது தன் இறைக்காக வேண்டி தாவர இனங்களை நுகர்ந்து அது உணவாக எடுக்குது. அதே ஒரு குளவி அது அந்த புழுவை எடுத்துக்கொண்டு தனக்குள் உமிழும் அந்த உமிழ் நீரை கூடாக கட்டுது. ஏன்னா இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறது நல்ல, நாம் எதுல வாழ்றோம், எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோங்கிற வகையில. ஏன்னா முதல்ல எனக்கு குருநாதர் இப்படிதான் சொன்னாரு. அவர் சொன்ன முறைகளெல்லாம் இப்ப உங்ககிட்ட சொல்லிட்டு வரேன். என்கிட்ட சொன்னதெல்லாம் ஆரம்ப நிலைகள்ல காடுகள்ல சுத்தும் போது எதை எதையெல்லாம் உணர்த்தினாரு, அந்த உணர்வுகள் எப்படி உருவருது, அதனால் அந்த உணர்வுக்கு இப்போ உடல் இனங்கள் அது எப்படி உருமாறுது அப்படிங்கிறத சொன்னதுனால அதன் வழிதான் இப்போ உங்ககிட்ட சொல்லிட்டு வர்றது. ஏன்னா அவர் காட்டிய வழிகள்ல அதை பின்பற்றியவர்கள் அனைவருமே, மகர்ஷிகளை பின்பற்றியவர் அனைவருமே இன்று கல்கி என்ற பிறவா நிலை என்ற பெருநிலை அடைந்து இன்றும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா கலாச்சாரங்கள் ஆச்சாரப்படி நாம் பரிணாம வளர்ச்சி வந்தாலும் நாமளும் வா நம்மளை போல உள்ளவரும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்களும் வாழ்றாங்க, அவங்களும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த உடல்ல நஞ்சினை நீக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி உணர்வின் தன்மை கொண்டு ஒளியின் சரீரமாக நிலைத்து வாழ்றாங்க. பிறவியில்லா நிலையும் பிறிதொரு இருளை நீக்கி ஒளியின் சரீரமாக பிறக்கும் நிலைகளே அவருடைய உணர்வை நுகரப் போகும்போது அவர் இருளிலிருந்து விடுபட்டு ஒளியின் தன்மை கொண்டு அவர் வாழ்க்கையில மகிழ்ந்திடும் நிலையும் என்றென்றும் பிறவா நிலை என்று இன்னொரு உடலுக்குள் புகுந்து மீண்டும் இந்த உடல்ல பெற்ற உணர்வின் தன்மை கொண்டு உடல் பெறா நிலைகளை பெற்றவர்கள். ஆகையினாலே நாம இந்த கலாச்சாரப்படி நாம எதை எதையெல்லாம் எண்ணி வளர்த்துக் கொள்றோமோ அந்த கலாச்சார முறைப்படி நாம் மீண்டும் பிறவிக்கிறோம். கலாச்சாரப்படி நம்மளுக்குள் எந்தெந்த ஆசைகளை உணர்வுகளை தூண்டி விட்டுருக்குறாங்களோ அந்த உணர்வினை வலுப்பெறுறது எதுவோ அதுவே நம் உடலுக்குள் கணங்களுக்கு அதிபதியாகிறது. அதன் வழிகளில் நாம் எதை என்ன வலுவாக கொண்டோமோ அந்த உணர்வு கடைசியில விளங்கி நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் இப்ப கலாச்சாரப்படி நாம எனக்குள் நல்லதை செய்தே ஆண்டவனை வணங்கினேன், எனக்கு இப்படி செய்துட்டாங்களேன்னு இந்த உணர்வு அதிகரிக்கப்படும் போது இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆவேச உணர்வு தான் நிற்குது. யாரை எண்ணி அந்த ஆவேசத்தை தனக்குள் வளர்த்து கொண்டதோ அந்த உடலுக்குள் போய் பேயாக தான் ஆட்டுது.
இந்த உணர்வு அங்கு அதிகமாக விளை செய்து அந்த விளைந்த உணர்வை தனக்குள் வளர்த்து இந்த உடலை பிளந்து மீண்டும் இந்த கலாச்சாரத்தில் காட்டிய வழிகளில் தன்னை மதிக்க வேண்டும் என்ற உணர்வு வரப்படும் போது அந்த மதிப்புக்கு கொடுக்கலைன்னா எப்படியோ பகமை உணர்வை ஊட்டச் செய்து அவர்கள் எப்படி வீழ்த்த வேண்டும் என்றுதான் வந்துடும். இப்போ உயிரினங்கள்ல ஆண் இனங்கள் ஒன்று சேர்ந்து விட்டால் அதன் அதன் கௌரவத்துக்காக ஒவ்வொன்றும் சண்டை போட்டுக்கிடும். அது இப்ப யானையானாலும் எறும்பானாலும் புழுவானாலும் மற்றவர்கள் அந்த ஆண் இனங்கள் ஒன்று சேர்க்கப்படும் போது பெண் இனங்கள் சண்டை போடுறதில்லை கூர்மான வரையிலும். இது சண்டை போடுறது வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. ஆண் இனங்கள் தான் அதை ஒன்றுக்கொன்று தன்னுடைய வலிமையும் தனது நிலைகளை காட்டுது. இதே போலதான் இந்த போர் முறைகள் வந்து ஆரம்பத்துல இருந்த உயிரணுக்கள் இருந்து இந்த வளர்ச்சி தான் நம்ம வளர்ந்து வந்திருக்கிறோம். அதனால இதை போல நாம வளர்ந்து வந்த இந்த கலாச்சாரத்தில் இன்றைக்கும் மதங்கள் உருவாக்கப்பட்ட கலாச்சாரங்களில் ஆண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்களவே உயர்த்தி காட்டப்பட்டு அதன் வழியில் அடிமைப்படுத்தப்பட்டு அடிமையின் உணர்வுகள் தான் இன்று நாம இயக்கிக் கொண்டு வருது. இதே ரிஷிகளும் மற்றவர்களும் ஆண்பால் பெண்பால் இரண்டும் இருந்தாலும் அது ரெண்டரை இணைந்து அவர்கள் உணர்வினை ஒளியாக மாற்றி இந்த வாழ்க்கையில் வரும் இருளை அவர்கள் பிளந்தவர்கள் நான் ரிஷி பத்தினி என்பது. அதாவது மகரிஷிகள் காட்டிய நெறியை அது தனது மனைவியை ஏற்றுக்கொண்டு அந்த உணர்வின் செயலாக இயக்குவது. இது ரெண்டும் கலந்த உணர்வுகள் வரப்படும் போது கணவனுடன் ஒன்றிய நிலைகள். ஆக இதைத்தான் கவர்ந்து கொண்ட உணர்வின் இயக்கங்கள் எவ்வாறோ அதன் வழிகொண்டு அவர்கள் இந்த வாழ்க்கையில் வரும் தன்னை உயர்த்திக் கொள்ளும் நிலையை இழந்து பிறர் உயர்த்தப்பட வேண்டும் என் பார்வையால் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அவர் உயர காரணமானது. இது குருநாதர் தெளிவாக காட்டுறார். அந்த ரிஷிபத்தின் எந்த இவர் ரெண்டு பேருமே அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும், அவர்கள் பார்ப்போருக்கெல்லாம் அந்த உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற உணர்வின் ஒளியை காட்டி மற்றவர்களை உயர்த்த நினைத்தவர்கள். அந்த உயர்த்த வேண்டும் என்ற உணர்வுகள் இவருக்குள் விளைந்து விளைந்த உணர்வுகளை அவங்களை உயர்த்த செய்யுது. குழவி அந்த இடத்துல காட்டுறாங்க. குழவி புழுவை தூக்கி கொண்டு தனக்குள் இருந்த விஷயத்தின் தன்மை கொண்டு தன் இனமாக மாற்ற விரும்புகின்றது. இது காட்டுக்குள்ள கூப்பிட்டு இதெல்லாம் காட்டுறாங்க.
அந்த மகர்ஷிகள் ஒளியாவதற்கும் அதே மாதிரி உண உயிரினங்களில் தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்ற உணர்வு, இன சேர்க்கை வேறு, தன் இனத்தை அது உருவாக்க வேண்டும் என்ற உணர்வின் நிலைகள் உந்துதல் வேறு. தனக்குள் எண்ணி உணர்வின் தன்மையை புழுவின் உடலில் பாய்ச்சுகின்றது. தனக்குள் ஊறும் உமிழ் நீரை கூடாக கட்டி அந்த புழுவினை அங்கே இணைக்கப்படும் போது தன் உணர்வின் இயக்கங்களை அதன் மேல் தாக்கப்படுது. ஆக இதற்குள் இருக்கும் விஷத்தின் தன்மை ஊடுருவிப்பின் தாங்காது அந்த குழவியின் நினைவே வருகின்றது புழுவின் உணர்வுகளுக்கு. அப்ப அந்த உணர்வுகள் அதிகரிக்கப்படும் போது அதிலே பரிந்து விடுகின்றது. இப்ப காற்றார் திடீர்னு என்னை ஓங்கி அடிச்சார். அடிச்ச உடனே இதை சொல்லிட்டு இருக்க போகும்போதே குருநாதர் மேல எனக்கு இந்த திருப்பம் வருது. எது அந்த கொலையை பற்றி காமிச்சுக்கிட்டு இருக்க போகும்போது இந்த விஷத்தை அதில் தாக்கப்படும் போது புழுவின் நினைவலைகள் தாக்கி உணர்கொண்டு எவ்வாறு இதை இணைக்கின்றது, அந்த உணர்வுக்குள் அதுக்குள் இருக்கக்கூடிய காந்த புலன் அறிவு அதுக்குள் எப்படி இயங்குது, எவ்வளவு துரிதமாக இயக்குது என்று. அதே சமயத்தில் இவர் என்ன செய்யறாரு, நம்மளை ஓங்கி அடிக்கிறார். அடிச்ச உடனே அவரை திடீர்னு பாக்குறேன், அடினால் அடி தாங்க முடியல. திடீர்னு திருப்பின உடனே என்ன செய்யறாரு, அவர் உணர்த்தி உணர்வின் அலையை அந்த மெய்ஞான உணர்வை எடுத்து நமக்குள் அதை எண்ணத்துல கவர்றதுக்கு இதை கொண்டு எழுகிறார். இதை இதை இழுத்த உடனே சிரிக்கிறார். அப்ப அந்த குழவிக்கும் இதுக்கும் எடுத்து சொல்லப்படும் போது இப்படி மனிதனின் வாழ்க்கையில் சாதாரண மனிதன் தன்னை காத்துக் கொள்வதற்காக ஒருவனை கோபமாக தாக்கப்படும் போது என்ன செய்யுது, அவன் உணர்வு இங்கே பாய்ச்சப்பட்டு அதே நிலையில் எதிர்பதிலாக அவனையும் ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணம் வருது. இந்த மூன்றுக்கு உண்டான வித்தியாசங்களை காட்டுறார். என்னை அடிச்ச உடனே அவரை திரும்பி பார்க்கிறேன், அவருக்குள் இருக்கக்கூடிய விளைந்த சக்திகள் அவர் எண்ணத்தால் வெளியிடுவதை உடனே அவர் உற்று பார்த்தோன்னு அந்த உணர்வு வருது. அப்போ அவர் விளை வைத்த உணர்வு அவர் எண்ணிய பின் இந்த அடியை மறந்து குழவி எப்படி அந்த விஷத்தை தாக்கிய பின் அந்த வேதனை நீக்கிவிட்டு குழவி எண்ணுதோ அதே மாதிரி இவருடைய எண்ணத்தை வச்சு இவருடைய நிலைகள்ல எண்ணப்படும் போது அவர் எந்த மூல உணர்வுடைய நிலைகள் அவருக்குள் இணைத்தது எனக்குள் இணைக்கிறார். இப்போ இந்த கோபமா எனக்குள் எப்படி அடக்கி ஆக வேண்டும் என்று ஒருத்தர் தாக்கப்படும் போது இங்கே விளைந்த மூலக்கூறு அவரிலே தாக்கப்பட்ட உடனே அதே உணர்வு கொண்டு உதைக்க வேண்டும் என்று திருப்பி வரும்.
இந்த உயிரினங்கள் வளர்ச்சிக்கும் மனிதனான பின் உயர்ந்த நிலைக்கும் ஆக மனிதன் உயர்ந்திட வேண்டும் என்று தன்னை காக்க வேண்டும் என்ற உணர்வுடன் செயல்படும் போது இந்த உணர்வுகள் எப்படி எது எதையோட இணைத்து இவர் அவரை அழிக்க எண்ணுகின்றார், அதே உணர்வு இவருடைய எண்ணத்தை அழிக்க விரும்புகின்றது. இவ்வளவு வித்தியாசமா காட்டுறாரு. ஏன்னா நம்ம குருநாதர் அவர் பைத்தியாரா தான் நான் பார்த்தேன். இப்போ உங்களை நம்ம என்னை பார்க்க போகும்போது தெளிவா சொல்லக்கூடியவரை பார்க்குறீங்க. ஆனா அவர் சொல்லக்கூடிய அர்த்தங்களை புரிஞ்சுக்கிறதே கஷ்டமா இருக்கும். அவர் கற்றுக் கொடுத்த உணர்வை உங்களுக்கு தெளிவா சொல்லிட்டு இருக்கார். ஏன்னா இதை தெளிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு காட்டுக்குள்ள கொண்டு போய் உணர்வை ஊட்டினார். அதன் மூலக்கூறு எதனுடன் எது இணையுதோ அந்த கூறுகள் எப்படி அந்த உணர்வை இயக்குது என்று காமிக்கிறது. ஆகையினாலே இது ஒன்றும் தெரியவில்லை என்றால் மனிதன் நமக்குள் ஆசையை வளர்க்கப்படும் போது, இப்ப கோயிலுக்கு பிரசாதம் எடுக்க போறோம், சாமியை நாம கடவுளை வணங்க போறோம் ஆச்ச கலாச்சாரப்படி, அதுல என்ன ஒண்ணு நான் பக்தியா போன உடனே இன்னொருத்தர் அதே பக்தியில வேகமா வந்த உடனே இந்த பக்தி என்ன செய்யுது, இதை விட்டு போட்டு இவரை தான் முறைக்க சொல்லுது. போறதுக்குள்ள என்ன அவசரம், இந்த உள்ளுறவாது அதை என்ன செய்யுது. நாம கலாச்சாரப்படி நாம் ஆண்டவனுக்கு இது நைவேத்தியத்தை செய்து செயல்படணுங்கிற போது நாம் எதை கலாச்சாரங்கள் காட்டப்பட்டிருக்கோ அதுல பேரும் புகழும் வாங்க வேண்டும் என்றுமோ அதே உணர்வு தான் இங்கேயும் தோண்டி கோயிலுக்கு போகும்போது அவர்களை காட்டிடும் நிலை வருதே தவிர பொது நிலையை உணர்த்துறதோ பொது நிலையை அறிவை கூட்டுறதோ அதை அந்த பொது அறிவை நமக்குள் வளர்த்துக் கொள்ளும் நிலை அங்க இல்லாம போகுது. ஏன்னா அரசர்கள் காட்டிய அந்த அறநெறிப்படி தனது என்ற நிலைகள் தனது நாடு என்ற வீரியத்தை ஓட்டுறாங்க. அந்த உணர்வு கொண்டு உறப்பும் போது இது தனது கலாச்சாரப்படி தனது கடவுள், இவர்கள் ஊட்டிய நிலைகள் இங்கே கடவுளாகின்றது. அப்ப இந்த வளர்ச்சியின் தன்மை வந்தால்தான் அடுத்து எதிரிகள் வரப்போகும்போது அவர்கள் எதிரிகளாக உருவாக்கப்படும் போதுதான் இந்த அரசனுக்கு இவர்களுக்கு பாதுகாப்பாகுது. இது காட்டுறாங்க இந்த அளவுக்கு கலாச்சாரங்கள் எப்படி உருவாக்கியது என்று. அப்ப அந்த எதிரியின் தன்மைகள் அங்க வளர்க்கப்படும் போது அந்த வீரியம் வந்துடும், தன்மானம் என்ற நிலையில் வந்துடும். இப்ப அன்று வளர்த்த நிலைகள் ஊருக்குள்ள இன்னைக்கு வந்தாச்சுன்னா ஒரு நாலு பேர் இனங்களில் நாலு பேர் இருக்கான இனங்களில் ஒரு இருபது பேர் இருந்தா போறோம். நாலு பேர் வந்து இங்கிருந்து இது பண்ணிட்டு இருக்கிறான், நம்ம பத்து பேர் இருக்கிற நம்மளை என்ன பாக்குறான் பாரு.
இந்த இனங்களில் நாலு பேருக்கும் பத்து பேருக்கு உண்டான வித்தியாசத்தை பார்க்க தொடங்குகிறது. ஏனால் அரசரால் காட்டப்பட்ட உணர்வின் நிலைகள் அது நமக்குள் உருவாக்கப்படும் போது கலாச்சாரப்படி அவர்கள் உணர்த்திய உணர்வுகள் நமக்குள் கடவுளாய் இருந்தார் இயங்க தொடங்குது. ஏன்னா கடவுள் எப்படி இயக்குகிறார் என்ற நிலையை தெரிஞ்சுக்கணும். நாம் எண்ணிய உணர்வின் தன்மை எதுவோ அது உருவாக்கப்படுது, அதுவே நமக்குள் கடவுளாக இருக்குது. அந்த உணர்வின் செயலாக்கங்கள் வரப்போகும்போது அதன் நிலையில தான் நம்முடைய இயக்கமே இருக்கின்றது. இதை நாம் ஓரளவுக்கு கலாச்சார நிலைகள் வந்தவங்க நம்ம இதை தெரிஞ்சுக்கணும். இப்படி இப்போ மனிதனா இருக்கக்கூடியவர்கள் அந்த வெறுப்பின் தன்மை வளர்த்தப்படும் போது நாம் பழி தீர்க்கும் உணர்வினை அதிகமாக வளர்த்துக் கொள்றோம். மனிதன் இறந்த பின் யார் நமக்கு அந்த வலுப்படை நம்மளுக்கு தீங்கு செய்தனரோ அந்த உணர்வை அதிகமா வளர்த்த பின் இந்த ஆன்மா அவர் உடலுக்குள் போய் சென்றுதான் பிறகு பிறக்கவில்லை. ஏனென்றால் நாம் வளர்த்து கொண்ட வெறுப்பின் உணர்வுகளை அங்கே வளர்க்கின்றது. அதை வெறுப்பு உண்டாக்கி அந்த உணர்வின் சத்தை அது உணர்வாக நுகர்ந்து அந்த உடலை அழிக்கின்றது. பேயாக சென்று இப்போ குளவி இந்த புழுவை தூக்கிய பின் தன் இனத்தின் நிலைகள் கொண்டு தான் உருபெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் அது செய்கின்றது. அப்போ தனக்கும் தன் இனவிருத்தியின் உமிழ்நீரை சுரக்க சுரக்கப்படும் போது அதிலேயே மண்ணிலை போட்டு பிசையுது. அந்த மண்ணிலை பிசையும் போது அந்த ரீங்கார ஒலிகளை எழுப்புது. இந்த கொலை மண் எடுக்கிற இடத்துல நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அது மண் எடுக்கிற இடம் பார்க்கறது ரொம்ப அபூர்வமா இருக்கும். இதை தேடி அலைஞ்சு பார்க்க சொல்லி சொன்னார். இதுல அந்த கொலை கூடு கட்டும் போது இப்போ ஒரு கலர் இருக்குன்னா அந்த கலருக்கு தகுந்த மாதிரி அந்த இடத்த போய் அந்த மண்ணை தொடங்கி அந்த உமிழ் நீரை கொண்டு சுண்ணாம்புனால அதை போய் எடுத்துட்டு வரும். அப்ப அந்த உணர்வின் அதுல இருக்கக்கூடிய காந்த புலன் அறிவிலே இதை பாய்ச்சு அதை பாய்ச்சி அந்த உருண்டை எடுத்து வந்து அதை கூடாக கட்டுது. அப்போ இந்த தன் இனவிருத்தின் உணர்வின் நோக்கங்களை தன் இனத்தை பெருக்க வேண்டும் என்ற உணர்வை அது கருத்தில் கொண்டு அந்த புழுவை தாக்குது. அப்ப தாக்கிய உடனே அதில் உள்ள புழுவின் உணர்வின் செல்கள் வெளியில போகாதபடி அதை மறைத்து விடுது. முதல்ல கவசமா கட்டிடுது. இதில் உள்ள விஷத்தன்மை அந்த புழுவோட தொடிகள் பூராமே சருகா மாறிடுது.
அதுக்கு அந்த சக்தி இருக்கு. அப்போ அந்த புழுவோட உடலை உருவாக்கிய உயிரும் அந்த உயிரால் உணர்வால் ஆக்கப்பட்ட உடலுக்குண்டான அணுக்களும் இந்த விஷத்தன்மையை பாஞ்சிருது. அப்போ அந்த குழவியின் நினைவாற்றல் தான் அதிகமாக இருக்கும். அப்ப அதனின் நினைவாற்றல் அதிகமாகப்படும் போது அந்த கொட்டி இந்த சருகான பின் அந்த கூட்டு மேலிருந்து ஒரு நாலஞ்சு தரம் அந்த சவுண்டை கொடுக்குது. அந்த உணர்வின் இயக்கம் ஆன பின் இதே நினைவில அந்த உணர்வின் அணுசல்கள் மாறிடுது. இப்ப அதன் அதன் உணர்வுகளை இந்த கூட்டு வழியாக இந்த உமிழ்நீர் சேர்த்த பின் அந்த ஒளி அலைகளை எடுக்குது. இப்போ நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடிய கதிர் இயக்கங்களை பூமிக்குள் ஊடுருவி இந்த காந்த புலனறிவை ஈர்க்கும் அந்த காந்தத்தின் சக்தி அதிகமா இருக்கும் போது பூமியின் நடுவிட்டம் ஊடுருவி செல்லும். அந்த ஊடுருவி செல்லும் போது இங்க மரங்கள் இருக்குது இல்லைங்க, மரங்களில் தாக்கப்பட்டால் அது கருகி வெடித்து விடும். இதே ஊடுருவல் நிலைகள் தனக்குள் ஆன உடனே இப்ப நாம ஏதோ இந்த வெல்டிங் வச்சா எப்படி ஓட்டையை போட்டு இதே மாதிரி சில பாறைகளை ஊடுருவி தனக்குள் நுண்ணிய அலைகளை பாய்ச்சி ஊடுருவது. அது தனக்குள் சேர்ந்து கொண்ட பின் மொத்தத்தில் அது வழித்து கொண்ட உணர்வுகளை ஆவியா மாற்றும் போது அதன் வழி கூடிய மாற்றங்களை கொடுக்கும். என்னை இதெல்லாம் காட்டுறாங்க. பூமியின் செயலாக்கங்களுக்கு பிறமண்டலத்திலிருந்து சேமிக்கும் அந்த விஷத்தன்மையை நட்சத்திரங்கள் எப்படி தனக்குள் உருவாக்கி அது உமிழ்க்கும் அலைகளை சூரியன் காந்த சக்தி அதை கவர்ந்து கொண்ட பின் அந்த அலையின் வீரிய உணர்வு வருவதும், நம்ம பூமியின் ஈர்ப்புக்குள் அது நுழைந்து கொண்ட பின் அதை ஈர்த்து தனக்குள் சேமிக்கும் நிலையான அந்த நடு மையத்திற்கு கொண்டு போகுது. இப்ப நாம எதை எடுத்து இங்க உணர்வுகள் உடலுக்குள் பாய்ச்சினாலும் இது உடைந்த விளைந்த உணர்வுகள் போறாம இங்க கொண்டு சேமிச்சு வச்சுக்கணும். இந்த உயிரின் இயக்கங்களில் ஊடுருவி இதை செய்தாலும் தன் உணர்வின் அணுக்களை பெருக்கி தன் நினைவுடன் இயக்க செய்து தன்னுடன் ஒன்றை செய்து அதை ஒரே இயக்கமா கொண்டாடும். இதுக்கு அதுக்கும் உண்டான வித்தியாசங்களை கொண்டாடுறார். ஏன்னா இது நம்மளுக்கு படிப்பறிவு இல்லாதனால் இது நேர்முகமாகவே இது காட்டுறார். இந்த உண உணர்வின் இயக்கங்களும் என்ற நிலைகள் இது கொண்டு வந்து அது பூமியின் நடுமையா இணையுது. ஆனால் அந்த கதிர் இயக்கங்கள் ஊடுருவும் போது அது ஒவ்வொன்றையும் எப்படி அந்த எடை மறித்து அது கருகச் செய்து வெல்டிங் லேசரை பார்க்கணும் ஓட்ட போட்டு போகும். இப்ப மின்னல் தாக்கணும்னு எப்படி மரங்கள் கரையுதோ இதே மாதிரி அதனுடைய உணர்வுகள் இந்த மின்னலுடைய உணர்வு அலைகளை ஊடுருவி கீழே கொண்டு போயிடும். அதெல்லாம் பல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய நிலைகள் ஒன்று சேர்க்கப்படும் கொடிகளை நாம் மாறும்.
அதிலிருந்து கலவைகள் ஆவியாக மாறி இது தனது நிலைக்கு மாற்றிக்கொள்ளும். இதை போலதான் இந்த உணர்வில் தனக்குள் அந்த விஷத்தின் தன்மை கொண்ட இந்த உணர்வுகள் இந்த கூட்டுக்குள் அந்த உணர்வின் வேகங்கள் இழுத்த பின் இந்த அணுக்களில் பட்ட பின் இந்த குளவி அந்த புழுவின் உணர்வின் அணுக்கள் இதுல பாய்ச்சிய பின் எந்த உயிர் புழுவின் உயிர் இந்த குளவியை எண்ணியதோ அந்த உணர்வின் இயக்கங்களை அதே அதையில் எடுத்து இந்த செல்லுகளை மாற்றி இந்த உருவங்களை மாற்றும். பரிணாம வளர்ச்சி. அதே சமயம் ஒரு தவளை பாம்பை பார்க்கும்போது அவருடைய விஷத்தன்மை இது விழுங்கிவிடும் என்று அந்த உணர்வினை தனக்குள் பாய்ச்சிய பின் இந்த தவளையின் உடலுக்குள் அந்த பாம்பின் உணர்வின் செல்களை மாற்றிவிடும். மாற்றிய பின் பாம்பின் நினைவின் ஆற்றலே இந்த விஷத்தின் தன்மை அதிகமாகுது. அப்போ தவளையிலிருந்து இந்த உயிரான்மா அதனின் நிலை பெற்ற பின் அதன் முழு வலு பெற்ற பின் இந்த உடலை விட்டு வெளியேறிடும். ஆக எதனின் வலு பெற்றதோ அதன் ஈர்ப்புக்குள் சென்று அதனின் உணர்வை தனக்குள் எடுத்து கருவாக முட்டையாக மாற்றும். இப்ப நமக்குள் அதேதான். இப்ப நாம ஒரு கொசுவை நசுக்கிறோம்னா அந்த உயிரான்மா நமக்குள் வந்து இந்த உணர்வை எடுத்து முட்டையா மாறிடும். ஆனா ஒரு மனிதன் நம்ம உடலுக்குள் நினைந்தான்னா உணர்வின் அணுக்களாக சேர்த்து இந்த உணர்வின் இயக்கமாக நம்மை மாற்றிடும். நம்மளை பேயாகவும் மற்ற இதாகவும் வளர்ச்சி. இப்ப மனிதனுக்குள் அது மனிதனாக உருவாக்குவதெல்லாம் உயிரினங்களை ஆட்டை கொண்டிருந்தா ஆட்டோட உயிர் நமக்குள்ள வந்துடும். இந்த உணர்வின் தன்மை எடுத்து அது பரிணாம வளர்ச்சி அடையுது. கொசு நம்ம ரத்தத்தை சாப்பிட்டா அந்த கொசுவின் உயிரான்மா சிறுசு, அது நமக்குள் வந்து வந்துடும். இன்று பாக்கியா போல ஒரு அணுக்களை மனிதன் விஞ்ஞான அறிவால் மற்ற எதிர்மறையான உணர்வின் தன்மை கொண்டு பாக்கியா உயிரணுக்களை உருவாக்குறாங்க. அதன் எதன் எதன் பாக்கியான் பொது பெயரை வைத்தாலும் அதன் பாக்கியாக்களில் அது எதன் எதன் உணர்வின் சத்தை விஷத்தன்மையை தனக்குள் கலந்ததோ அது உடலாக்கி விஷத்தின் தன்மை ஆன பின் இந்த எதை எதை கலந்து இந்த உடல்கள் உருவாக்குதோ மீண்டும் இந்த விஷத்தின் தன்மை உருவாக்கிய உயிரை பிரித்து விடுகின்றார்கள் விஞ்ஞான அறிவு கொண்டு. அதனின் மலத்தை தனக்குள் கலக்கப்பட்டு இன்று மருந்துகளாக தயார் பண்றாங்க விஞ்ஞான அறிவில். அப்போ அதை தயார் பண்ணி இந்த உணர்வுகள் நம்ம உடலில் அந்த பாக்கியானின் அணுக்களை நம்மளுக்கு உகந்ததாக அதோட இரையாக்கி அந்த உணர்வின் செல்லுகளை நமக்குள் மாற்றிய பின் விஷத்தன்மை கொண்ட அணுக்கள் நமக்குள் இருக்கும்போது இதை மாற்றி அதே உணர்வுகள் நம் உடலுக்குள் அணுக்களாக மாறி இந்த தீமைகளை வெல்லும் சக்தியாக அது வந்துடும். ஏன்னா அந்த விஞ்ஞான அறிவை நாம கொஞ்சம் அதையும் பார்க்க வேண்டும். விஞ்ஞான அறிவினுடைய தன்மைகளை நாம் பார்த்தல் நல்லது.